ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பேனை ஹீட் பண்ணிவிட்டு ஹீட் ஆனோடனே எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம ஜீரகம் வந்து ஒரு ஸ்பூன் கிட்ட போட்டுக்கலாம். ஜீரகம் பொரிஞ்சோடனே ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை அது கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது கூடவே ரெண்டு தக்காளி அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப நல்லா இருந்தது இந்த ஃப்ளேவர். நாங்கள் மலேசியாவில் வாங்கிட்டு வந்த அந்த கரம் மசாலா பவுடரை இன்றைக்கி போட்டு தான் இந்த பாஸ்தா செஞ்சோம். ரொம்ப நல்லா இருந்தது. இது எல்லாமே நல்லா வதங்கி வர்றதுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஒரு பத்து செகண்ட் மூடி வச்சு நல்லாவே எல்லாமே சாஃப்ட் ஆகட்டும். திருப்பி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். நம்ம தண்ணி விட்டுட்டு அது கொதித்தோன்னே மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுட்டு நம்ம வாங்கிட்டு வந்த மலேசியாவில் வாங்கிட்டு வந்த மலேசியன் கரம் மசாலா பவுடரை ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டிருந்தேன். ஃப்ளேவர் நல்லா இருந்தது. இது வந்து இங்கே நம்ம நாட்டுக்கோழி மசாலா சாப்பிடுவோம்ல, அந்த அந்த டேஸ்ட்டில் கொஞ்சம் வே மலேசியன் டேஸ்ட்டில் மிக்ஸ் பண்ணி இருந்தது. கொஞ்சம் ஸ்வீட்னஸாக இருந்தது. ஆனால் அந்த பாஸ்தாக்கு ரொம்ப நல்லா இருந்தது. மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு எல்லாமே வெந்து வந்தோடனே நான் வந்து இந்த மீதி கொஞ்சம் கொஞ்சமாக பாஸ்தா ஒரு ரெண்டு மூணு டைப்பில் இருந்தது, அதை வந்து நான் வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன். இது கூடவே இந்த பாஸ்தானாலே நம்ம ஃப்ரைட் ரைஸ் மாதிரி கொஞ்சமாக அந்த டார்க் சோயா சாஸ் கொஞ்சம் விட்டுக்கிட்டேன். அது கூடவே டொமேட்டோ கெச்சப்பும் கொஞ்சம் விட்டேன். பன்னீர் கொஞ்சம் மீதி இருந்தது, அதையும் கழுவிட்டு கட் பண்ணி அதையும் அது கூடவே போட்டுட்டேன். எல்லாத்தையும் போட்டுட்டு அந்த பாஸ்தாவும் போட்டோன்னா நல்ல டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் கொஞ்சம் இனிப்பு, புளிப்பு, காரம் அந்த மிக்ஸ் பண்ண மாதிரி நல்லா இருந்தது. அந்த கலரும் ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ பன்னீரை போட்டாச்சு, அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அந்த கொதித்து வர்றப்ப அந்த கலரே ரொம்ப நல்லா இருந்தது. சோயா சாஸ் விட்டுறலாம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அது கூடவே டொமேட்டோ கெச்சப்பையும் விட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் ஒயிட் சுகர் சேர்த்தாலும் நல்லாயிருக்கும். நான் இப்போ ஒயிட் சுகர் சேர்க்கறது சேர்க்குறதுக்கு பதில் நாட்டு சக்கரை தான் சேர்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் இதில் நான் சேர்க்கவே இல்லை. டிஃப்ரெண்ட் டைப்பாக இருந்த பாஸ்தா எல்லாத்தையும் வேக வச்சு கொஞ்சம் கொஞ்சம் தான் இருந்தது, எல்லாத்தையுமே வேக வச்சு அது கூட போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு அந்த உப்பு, புளிப்பு, காரமெல்லாம் அதில் இறங்குறதுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா ரெடி ஆயிடுது. நல்லா இருந்தது, ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில். Thank you. Thanks for வாட்சிங்.